எங்களுக்கு தயா விழுகும், இல்லாதவங்களுக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. எல்லோருக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 824 அடித்த ரிசல்ட். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆள் போல் 8 கொடுத்தோம், 8 அடித்து வெற்றி கிடச்சிருக்கு. ரொம்ப கிடைக்கல இன்றைக்கி வந்து. இன்றைக்கி ஒரே ஒரு போர்டு தான் வெற்றி கிடச்சிருக்கு. ரொம்ப வின்னிங் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு. அதனால் பிரச்சனை. நம்ம வந்து Kerala lottery உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். சரிங்களா? 28ஆம் தேதி 6வது மாதம் 2024. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நடைபெற ட்ரா வந்து நிர்மல் ட்ரா நடக்கிறது கெஸிங்கு பார்க்க போகிறோம். 386வதுக்குள்ள ட்ரா தான் கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். 386வதுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கெஸிங் கொண்டு வர போகிறோம். 100% வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. நம்ம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம். அப்புறம் பாருங்கள், ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரணும் நீங்களே பாருங்கள். ஆள் போர்டு 3 8ன்னு ஆள் போர்டு கொண்டு வர்றோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நிர்மல் உள்ள ட்ரா தான் கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். 3 8ன்னு ஆள் போர்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆள் போர்டு மிஸ் ஆகாது, வெற்றி எடுக்கும். கூடிய சீக்கிரம் 3 8 அடித்தாலும் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தான். வேணால் ஒவ்வொரு செட்டு போட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வரணும் நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 3 8 வரலாம். திருப்பி ஏ போர்டு 3 8ன்னு வரலாம். ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்கிறது, அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், பி போர்டு என்ன நம்பரை கொண்டு வரணும் பாருங்கள். பி போர்டு 0 இல்லாட்டி 5 வரலாம். பி போர்டு. சி போர்டு 9 இல்லாட்டி 6 வரலாம் சி போர்டு. சரிங்களா? ஏ போர்டு பாருங்கள், 3 8ன்னு கொண்டு வந்திருக்கணும். பி போர்டு 0 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு 9 6ன்னு கொண்டு வந்திருக்கோம் நம்ம சேனலில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுறவங்கள பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 8 906 867. 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். 3 8 906 867 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 136 769 3 நம்பர் விளையாடுறாங்க. ரொம்ப கொண்டு வரல, 5 நம்பர் தான் நம்ம வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். 136 769. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களும் பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு. ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களும் பாருங்கள், கவனமாக பாருங்கள். அதில் நம்ம ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம். 88 33 55 00 88 33 55 00 ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 75 17 36 86. ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களும் பாருங்கள். 75 17 36 86. ஓகேங்களா? ரொம்ப கொண்டு உள்ள 8 நம்பர் தான் ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன் நீங்களே பாருங்கள். 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு
ஓ
ராமா
ஓ
ராமா
55
வா வா வா.
ராமா
என்ன மாட்டியா?
மாப்பிள்ளைக்கு ஆபத்து போச்சா?
62
என்ன
நம்பர் அடி.
ஆடி வரலையா பாவம்.
1000
செலவுக்கு கூட காசு இல்லை. அதை என்ன அதை
80
அழுதுருக்கும் ஏறாங்க வண்டியில் ஏற்றி விட்டாண்டாங்க.
88 77.
அதுதான் ஓட்டணும், ஓட்டணும்.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுறவங்க கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள்.
தெரிஞ்சுக்கிட்டு அவன்
பணம் என்ன சொன்ன?
பணத்தை காணும் தெரியல, படுத்துட்டேன்.
அதுக்கு தானே இருக்கிற. நீ போவே இல்லை அங்கிட்டு.
இப்போ தான் வந்து முருகண்டியில்
பட்டாண்டா வந்தியா?
58
சரி, படுத்துக்கிறியா இங்கே?
சாப்பிட போனேன்.
58 88 4 நம்பர் விளையாடுறவங்க நாலே நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம்.
இங்கே மட்டாரில் இருப்பேன்.
நமக்கு நாளைக்கு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிற நம்பரையும் பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், பாட்ஸ் விளையாடுறவங்க கொண்டு வர்றோம் பாருங்கள்.
அப்புறம் மழை வந்துடும், நனைஞ்சு போயிடும். நம்ம தான் வண்டியில் விளையாடணும். கடையில் வந்துட்டு வந்துடுவேன்.
சாப்பாடு இங்கே வந்து.
சரியா?
பாட்ஸ் விளையாடுறவங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வரேன்னு போகிறேன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
காது வர நான்
051 பாட்ஸ், 233 பாட்ஸ், 158 பாட்ஸ். பாட்ஸில் மூணே நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 015 பாட்ஸ், 223 பாட்ஸ், 158 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வின்னிங் ஓரளவு கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நல்ல ஒரு வின்னிங் நம்ம சேனலில் கண்டிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். திருப்பி டிபுள்ஸ் அடிக்கிறா இந்த மாதத்துக்குள்ளே டிபுள்ஸ் அடிக்க கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. 3 8க்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்துக்குள்ளே ஒவ்வொரு செட்டு வேணால் போட்டு பாருங்கள். 3 8க்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்குது. அதனால சொல்கிறோம், ஒவ்வொரு செட்டு போட்டு பாருங்கள். வின்னிங் கண்டிப்பாக வரணும், மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம எப்போவுமே நம்ம சேனல் வின்னிங் வந்துட்டு மிஸ் ஆகாது, அதனால சொல்கிறேன். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்துடாமல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நிர்மல் உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனல் வந்து இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோம். 100% நம்ம சேனலில் வெற்றி இருக்குது, மிஸ் ஆகாது. ரெகுலராக நம்ம சேனல் வந்து வின்னிங் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் ரெகுலராக பாருங்கள். ஓரளவுக்கு டெய்லியும் வின்னிங் பிடிச்சி போடலாம், பயப்பட வேண்டாம். நம்ம சேனல் ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. நம்ம சேனல் ரெகுலராக நம்ம பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக வின்னிங்கு 4 நம்பரே வின்னிங் வாங்கிடலாம், மிஸ் ஆகாது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்கி மறந்தாமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனல் வாட்ச் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.